Hi friends, welcome to Aafiya kitchen. இன்றைக்கி day 3 நம்ம வந்து டூர்லாம் இருக்கோம். ஸோ அதனால் வந்து பார்த்திங்கன்னா இன்றைக்கி வந்து பழைய குற்றாலம் போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு மார்னிங்கே வந்து குளிக்க கிளம்பியாச்சு. ஏன்னா மெயின் ஃபால்ஸில் வந்து பார்த்திங்கன்னா குளிக்கக்கூடாது அப்படின்னு சொல்லிட்டு வெள்ளம் அதிகமாக இருந்ததுனால குளிக்க முடியல. ஸோ அதனால் நம்ம வந்து பழைய ஃபால்ஸ்க்கு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு பழைய ஃபால்ஸ்க்குமே வந்து பஸ்ஸில் வந்து கிளம்பியாச்சு. தண்ணி வந்து பார்த்திங்கன்னா இங்கேயுமே கொஞ்சம் ஃபோர்ஸாக தான் இருந்துச்சு. ஆனால் வந்து கொஞ்சம் ஃப்ரீயாக தான் வந்து குளிக்க விட்டுருந்தாங்க. அதனால் போயிட்டு நம்ம குளிச்சுட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு ஃபஸ்ட்டு காலையில் வந்து பார்த்திங்கன்னா பழைய அருவிக்கு தான் வந்து குளிக்க போயிருந்தோம். குளித்து முடிச்சுட்டு அதோட நம்மளும் வந்து வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா மலை மேலே இந்த மேகம்லாம் வந்து போகிறத வந்து ரொம்ப சூப்பராக இருந்துச்சு. உங்களுக்கு கேமராவில் பார்க்கும்போது எப்படி இருக்குன்னு தெரியல, நான் லைவாக பார்க்கும்போது ரொம்பவும் சூப்பராக இருந்துச்சு. அதனால தான் உங்கள்கிட்ட வந்து ஒரு சின்ன கிளிப்பிங்காக வந்து ஆட் பண்ணியிருக்கேன். இது வந்து பஸ்ஸு நின்னப்போ நான் வந்து எடுத்தது. கொஞ்சம் ஜூம் பண்ணியும் காமிச்சிருப்பேன் பாருங்கள். நாங்கள் மார்னிங் ரூம்லேருந்து கிளம்பிட்டோம் அப்படின்னா நாங்கள் வந்து எங்கெங்கெல்லாம் ஃபால்ஸ் இருக்கோ அங்கங்கெல்லாம் போயிட்டு குளிச்சுட்டு ஸ்நாக்ஸ் இதெல்லாமே வந்து சாப்பிட்டுட்டு மத்தியானமே வந்து பார்த்திங்கன்னா சாப்பிட்டு முடிச்சுட்டு அதுக்கப்புறம் தான் வந்து ரூமுக்கே வந்து வருவோம். அப்படி இல்லைன்னா வந்து லஞ்சுமே வந்து ரூமுக்கு வாங்கிட்டு வந்து சாப்பிடுவோம். அங்கே பழைய அருவியை முடிச்சுட்டு ஐந்தருவிக்குமே வந்து வந்தாச்சு. நான் வாங்கிட்டு வந்ததுக்கப்புறம் என்ன இந்த மாதிரி கவர் போட்டு பேக் பண்ணியிருக்கிறதுனால எங்களுக்கு வந்து என்னென்ன அதில் வந்து குழம்பு இருக்குது, என்னென்ன பொரியல் இருக்குது அப்படின்னு தெரியல. ஸோ அதனால் எல்லாத்தையுமே வந்து ஒவ்வொரு பேக்கெட்டாக வந்து மாமா வந்து பிரிச்சுட்டு இருந்தாங்க. இல்லை என்னென்ன இருக்குதுன்னு சொல்லிட்டு நம்ம பார்ப்போம் அப்படின்ட்டு.
வேணுங்கிறத அப்படியே நம்ம பிரிச்சுக்கு ஊற்றிக்கலாம் அப்படின்ட்டு. ஆனால் அம்மா வரும்போது வந்து பார்த்திங்கன்னா பிளேட்டு வித் கப்ஸு இதெல்லாமே எடுத்து வந்திருந்தாங்க. ஏன்னா சின்ன பசங்க கூட்டிகிட்டு போகிறோம் அப்படின்னா நமக்கு தேவைப்படும் அப்படின்னு இல்லை. நம்ம வந்து ட்ரெயின் ட்ராவல் தானே பண்ணியிருந்தோம், அதனால டம்ளர் எல்லாமே தேவைப்படும்னால அம்மா வந்து கிளாஸஸ்லாம் எடுத்து வந்திருந்தாங்க. ஆஃபிக்கு வந்து பார்த்திங்கன்னா கொஞ்சமாக ரைஸ் வச்சு கொடுத்தோம்னா சாப்பிடுவாங்க அப்படின்றதுனால பசங்களுக்கு வந்து ஒரு பிளேட்டுமே வந்து எடுத்துகிட்டு வந்திருந்தாங்க. சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா ஓரளவுக்கு ஓகேன்னு தான் வந்து சொல்லலாம். ஆனால் வந்து சாப்பாடு வந்து பார்த்திங்கன்னா 160க்கு வந்து சார்ஜ் பண்ணாங்க. இன்னொன்று வந்து 3 வகையான பொரியலோட வித் சாம்பார், ரசம் இந்த மாதிரி வந்து கொடுத்துருந்தாங்க. நாங்கள் ரூமுக்கு தான் வந்து சாப்பிட்ருந்தோம். ரூமுக்கு வந்து சாப்பிட்டு முடிச்சுட்டு கொஞ்ச நேரம் ரெஸ்ட் எடுத்துகிட்டு பார்க்குக்கு போகலான்னு இருந்தோம். ஆனால் பார்க்குக்குமே வந்து போக முடியல. ஸோ லஞ்சையுமே வந்து முடிச்சுட்டு மறுபடியும் வெளியில் எங்கேயாவது போய் பார்த்துட்டு வரலாம் அப்படின்னு சொல்லிட்டு நாங்கள் வந்து கிளம்பிட்டோம். வெளியில் கடைக்கு போகும்போது அந்த மஸ்கோத் அல்வா வாங்கலாம் அப்படின்னு சொல்லிட்டு போயிருந்தோம். அங்கே போயிட்டு மஸ்கோத் அல்வா வந்து சாம்பிள் கொடுத்துருந்தாங்க. இந்த மாதிரி சிப்ஸு கடையில் வந்து பார்த்தீங்கன்னா சிப்ஸு போடும்போது வாசல் நின்றுட்டு இந்த சாம்பிள் பாருங்கள் அப்படின்னு சொல்லிட்டு கொஞ்சம் கொஞ்சம் கொடுப்பாங்க. அதை நம்ம சாப்பிட்டு பார்த்துட்டு அந்த கடையில் நல்லா இருந்துச்சுன்னா நம்ம போய் வாங்கிக்கலாம். வித் வந்து பார்த்தீங்கன்னா நார்மல் ஆயிலுமே போடுவாங்க, வித் வந்து கோகோனட் ஆயிலுமே வந்து போடுவாங்க. அதில் வந்து கோகோனட் ஆயில் வந்து 360ன்னு நினைக்கிறேன். அதுக்கு 1 கிலோவுக்கு சார்ஜ் பண்ணுறாங்க. வெறும் நார்மல் ஆயில் அப்படின்னா 200க்கு வந்து சார்ஜ் பண்ணுறாங்க. நைட்டு வந்து டின்னருக்கு வந்து பார்த்தீங்கன்னா இட்லி வந்து நல்லாவே இல்லை. ஸோ இருந்தாலும் பரவாயில்ல அப்படின்னு சொல்லி சாப்பிட்டுட்டு நாங்கள் வந்து மறுநாள் காலையிலே வந்து பார்த்திங்கன்னா நாங்கள் வந்து கிளம்பிட்டோம்.
மெயின் ஃபால்ஸில் குளிக்க விட்றாங்களான்னு சொல்லிட்டு பார்க்க போனோம். ஆனால் மழை நைட்டு வந்து மழை பெஞ்சதுனால நிறையவே வெள்ளம் வந்துச்சு. அதனால் யாரையுமே குளிக்க விடலை. சரின்னு சொல்லிட்டு போயிட்டு ஒரு சின்னதாக ஒரு கிளிப்பிங் மட்டும் எடுத்துகிட்டு நாங்கள் ஊருக்குமே வந்து கிளம்பியாச்சு.
குற்றாலத்துலேருந்து தென்காசி புது பஸ் ஸ்டாண்டுக்கு வந்தோம். வந்துட்டு அங்கேருந்து வந்து பார்த்திங்கன்னா திருநெல்வேலி 2.5 மணி நேரம் ட்ராவலு. திருநெல்வேலி வந்ததுக்கப்புறம் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு டைமிங்குமே வந்து நிறையா இருந்துச்சு. 5:15 மணிக்கு தான் நமக்கு வந்து ட்ரெயின். அதனால் நம்ம சாப்பிட்டு கிளம்பிடலாம் அப்படின்னு சொல்லிட்டு திருநெல்வேலிக்குமே வந்து ரீச் ஆயாச்சு. ஜங்ஷனில் இறங்குனதுக்கப்புறம் அங்கே போயிட்டு ஒரு ஹோட்டலில் நம்ம வந்து சாப்பிட்டுட்டு போகலாம் அப்படின்னு சொல்லிட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். டைமிங் இருக்குது அப்படின்றதுனால ஹோட்டலில் வந்து எல்லாருமே சாப்பிட்டு முடிச்சாச்சு. ஈவினிங் வந்து பார்த்திங்கன்னா ஒரு 5 o'clock மாதிரி தான் எங்களுக்கு வந்து ட்ரெயின். ஸோ அதனால் சாப்பிட்டு முடிச்சுட்டு போயிடலாம் அப்படின்ட்டு எல்லாருமே வந்து சாப்பிட்டு முடிச்சிட்டோம். நாங்கள் போயிருந்த அன்றைக்கி வந்து பார்த்திங்கன்னா காமராஜர் பிறந்த நாள். ஜங்ஷன் வாசலில் வந்து சூப்பராக காமராஜருக்கு வந்து டெக்கரேஷன்லாம் பண்ணி வச்சுருந்தாங்க.
ரயில்வே ஸ்டேஷனுக்குமே ரீச் ஆயாச்சு. டிக்கெட் எடுத்துடலான்னு சொல்லிட்டு நேராக சிதம்பரம் போகிற ட்ரெயின் தான் நாங்கள் வந்து டிக்கெட் எடுத்திருந்தோம். அந்தியோதயா எக்ஸ்பிரஸ் தான் வந்து எடுத்திருந்தோம். இது வந்து பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி டு தாம்பரம் வரைக்கும் போகும். ஆனால் சிதம்பரம் வழியாக போகும் அப்படின்றதுனால டேரெக்டாக வந்து நம்ம சிதம்பரத்துக்கே வந்து டிக்கெட் எடுத்தாச்சு. நம்ம வந்து வந்ததுமே வந்து பார்த்திங்கன்னா பகலில் தான் வந்தோம். அதேமாதிரி போகிறதுமே வந்து கொஞ்சம் ஈவினிங் 5:50 மாதிரி கிளம்பி மார்னிங் வந்து 2:30 மணி மாதிரி போகும் அப்படின்னு சொல்லியிருந்தாங்க.
இன்னும் வரல அந்தியோதயா.
அதனால் டிக்கெட்டுமே எடுத்துகிட்டு நம்ம வந்து ஸ்டேஷனில் வெயிட் பண்ணலான்னு போனோம். ஆனால் பிளாட்ஃபார்ம் நம்பர் வந்து கொடுக்கவே இல்லை. ஒரு பிஃபோராக ஒரு ஹாஃப் அன் ஹவருக்கு முன்னாடி தான் வந்து பிளாட்ஃபார்ம் நம்பர் சொல்லுவாங்க போல். அட்வான்ஸ் மட்டும் பண்ணிகிட்டே இருந்தாங்க. அதனால் இங்கே ஸ்டேஷனில் வந்து வெயிட் பண்ணிகிட்டு இருந்தோம். ட்ரெயினுமே வந்து பார்த்திங்கன்னா வந்துருச்சு. எல்லாரையுமே வந்து இடம் பிடிச்சி ஒரு இடத்துல எல்லாமே செட்டில் ஆயாச்சு. வர்ற வழியில் வந்து பார்த்திங்கன்னா நிறையா கிளிப்பிங்ஸ் வந்து நான் உங்களுக்கு வந்து ஆட் பண்ணியிருக்கேன், பாருங்கள். திருநெல்வேலியிலேருந்து வரும்போது என்னென்ன மணப்பாறை அப்படின்னும் போது முறுக்கு, திருநெல்வேலி வரும்போது வந்து ஹல்வா, இதெல்லாமே எல்லாமே வந்து ட்ரெயினில் சேல்ஸ் பண்ணிகிட்டே வந்துட்டு இருந்தாங்க. வித் வந்து டிஃபனுமே நைட்டுக்கு வந்து பார்த்திங்கன்னா சப்பாத்தி வித் இட்லியுமே வந்து மாமா வாங்கியிருந்தாங்க. நைட்டுக்கு டின்னருமே வந்து முடிச்சுட்டு பார்த்தீங்கன்னா நைட்டு சூப்பராக வந்து சிதம்பரமே வந்தாச்சு. நம்ம சேனல் ஃபஸ்ட் டைம் வீடியோஸ் பார்க்குறீங்கன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் ஐக்கனை கிளிக் பண்ணிக்கோங்க. அப்போ தான் நான் போகிற வீடியோஸ் உங்களுக்கு ஒன்றுக்கு நோட்டிஃபிகேஷனாக வரும். இந்த வீடியோ பிடிச்சிருந்தா ஃப்ரெண்ட்ஸ் அண்ட் ஃபேமிலிக்கும் ஷேர் பண்ணுங்கள். சாப்பிட்டு முடிச்சுட்டு கரெக்டாக வந்து பார்த்தீங்கன்னா சிதம்பரமே வந்து ரீச் ஆயாச்சு. கரெக்டாக 1:30 மணிக்கு வந்துட்டோம். அதுக்கு இந்த 3 நாள் டூர் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சி அப்படின்னா மறக்காமல் லைக் பண்ணுங்கள். அடுத்த ஒரு நல்ல வீடியோவோட உங்களை நான் மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.